என் தங்க பிள்ளையே, உன் பொக்கிஷம் உன்னை வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. நீயோ நீண்ட காலமாக ஒருவரை தேடிக்கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது உனக்கான விஷயத்தில் அவர் உன்னை தேடி வருவதற்கான நிலையை நான் உருவாக்கிவிட்டேன். உன் வாழ்க்கை மாறி உன் வாழ்வில் அதிசயம் ஒன்று நடக்கத்தான் காத்திருக்கின்றது. விரைவாக வரும் அந்த அதிர்ஷ்டத்திற்கு சக்தி அதிகம் அல்லவா? அதனால் நீயும் விரைந்து வந்து அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். எதிர்பார்த்து காத்திருந்தாய் என் பிள்ளையே, யோகத்தை இப்பொழுது உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் பொழுது இனி உன்னுடைய வாழ்வில் ஏற்றம் மட்டுமே வந்து சேரப்போகிறது. இப்படி ஒரு ஏற்றத்தை நீ அடைவதனால் எந்த அளவு மனப்பூரிப்பு அடையப் போகிறாய் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உன் மனம் முகம் மலர்ச்சியடைய போகிறது. என் பிள்ளைகள் எதற்காக அங்கு காத்திருந்தார்களோ அந்த காத்திருப்புக்கான பலனையும் பொறுமைக்கான பலனையும் கொடுப்பதற்காக இந்த சாய் தேவன் நான் வந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கையின் உற்சாகம் உயர்வதற்கான வெளிச்சத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீயோ நினைக்கலாம், இப்போது வரையிலும் நான் இரக்கத்தை அல்லவா சந்தித்து கொண்டு இருக்கின்றேன், அடிபட்டு மிதிப்பட்டு இங்கு என்னெல்லாமோ செய்து கொண்டிருக்கின்றேன், மனதை கூட ஒரு நிலைப்படுத்தி வைக்க முடியாமல் அங்கு இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று சிந்திக்காதே. என் பிள்ளையே, அடிபட்டாலும் நீ ஒளியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த ஒளியாய் அடிபடும் தருணமானது சிற்பமாய் செதுக்குவதற்குத்தான் என்று நீ இங்கு உணர நேரம் வந்து விட்டது. சிலை போல உன் கவலையை அங்கு துவண்டு விடாமல் நீ உன் வழி மறந்து வாழ்க்கை உன் வளம் பெற வைப்பதற்கும் நலம் பெற வைப்பதற்கும் இந்த சாய் தேவன் நம்பிக்கையோடு உன்னை தேடி வந்து இருக்கும் பொழுது மனதார என்னை வணங்கி விட்டு போ. உன் மனம் தவறு செய்து விட்டதோ என்று நினைத்து கூனி குறுகி நின்று கொண்டிருக்காதே. நீயோ புள்ளிகளை தொட்டு திரும்ப முடியாமல் அங்கு அல்லாடி கொண்டிருக்கின்றது. அடுத்தது என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்று உன் நிலையை பார்த்து நீயே அச்சம் கொள்ளாதே. இந்த சாய் தேவனின் பிரார்த்தனையால் மறைந்திருக்கும் உன் எதிர்கால வாழ்க்கை மகிமை நிறைந்ததாகத்தான் மாறப்போகிறது. நீ கண்ணியத்தோடும் உன் நேர்மையோடும் என்னை வழிவந்து கொண்டு இருக்கும் பொழுது எதற்காக தங்கமே நீ வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறாய்? வாழ்வின் கவனக்குறைவால் பிறரின் ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் நான் வாங்க வேண்டியதிருக்கிறதே, என்னால் உயர முடியவில்லையே என்று கவலைப்படுகிறாய். கலங்காதே, பிரம்மாண்டமான விருட்சத்தை தருவதற்குத்தான் ஆலமரம் போல் உன் வாழ்க்கை தளர்த்து தலை தோங்கி வளரப்போகிறது. உன் வாழ்க்கை மட்டுமல்ல, உன் குடும்பத்தில் உள்ளவர்களின் அனைத்து விஷயத்திலும் நான் உயர உயர வைப்பதற்குத்தான் இந்த சாய் தேவன் வந்து இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக நீ நம்பிக்கை கொள். நன்றாக இருந்த இப்படி மாறிவிட்டாயே என்று உன் மனம் தவித்து கொண்டிருப்பது எனக்கு புரிகிறது. என் பிள்ளையே, பூக்கள் நிறைந்த செடியில் எப்பொழுதுமே இலைகள் மட்டுமே இருக்கும் என்று நம்பிக்கொண்டு நாம் பூக்களை பறித்து கொண்டு இருப்பதில்லை. அங்கே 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 முட்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. பூக்களை பறிப்பதற்கு போனால் சில நேரங்கள் தெரியாமல் நம் கையை அதுவும் பதம் பார்த்ததும் உண்டு. அப்படிப்பட்ட முட்களை நம் கையை பதம் பார்க்கும் போது இது நம் வாழ்க்கை அல்லவா? போகின்ற வாழ்க்கையில் நாம் கரடு முரடான இந்த தருணத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக முடியும். முட்கள் குத்திய பிறகு ஐயோ வலிக்கிறது என்று சொல்லி அதற்கு தீர்வு காண நோக்கித்தான் நாம் சென்று கொண்டு இருப்போமே தவிர அதை தாண்டி நாம் அதில் அந்த முட்களையும் திட்ட முடியாது, பூக்களையும் திட்ட முடியாது. ஏனென்றால் தவறு செய்தது தாமாக இருக்கும் பொழுது நாம் வாழ்க்கையை அப்படித்தான் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, நாம் தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதற்காக இது வேண்டாம் அது வேண்டாம் என்றெல்லாம் வாழ்க்கையை நீ கலக்கமாக எண்ணிக்கொள்ளாதே. எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கின்றது என்று சிந்திக்காதே. அதை புத்திசாலித்தனத்தாலும் உன்னுடைய திறமையானாலும் உன்னுடைய சாமர்த்தியத்தினாலும் எப்படி அந்த கலக்கத்தை நீ எதிர்கொள்ளப் போகிறாய், எப்படி கடந்து வர போகிறாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்வின் கலக்கத்தை பார்த்திராத மனிதர்கள் இங்கு கிடையவே கிடையாது. ஏனென்றால் எல்லாவற்றிலும் எல்லா நிலையையும் நாம் தாண்டி வரத்தான் இருக்கின்றது. கடந்ததை பற்றி எல்லாம் நாம் யோசித்தும் சிந்தித்தும் கொண்டிருந்தால் அதை மட்டுமே நாம் வாழ்க்கையில் நிலை கொண்டு இருப்போம். அதையெல்லாம் தாண்டி துயரமான கசப்பான வாழ்க்கையே அது மாத்திரைக்கு சமம் என்று நினைத்து கொண்டு அதை தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான நம்பிக்கையோடு நீ என்னை வழிவந்து கொண்டிரு. உன் நிழலாக இருக்கும் பொழுது உன் எண்ணிய முயற்சியே நான் கை கொடுக்காமல் இருப்பேனா? நல்லதாக நடக்க வேண்டும் என்று உன் மனம் துடித்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதையும் மீறி ஏதோ ஒன்றை இழந்து விட்டது போலல்லவா இப்பொழுது நீ தவியாக தவிக்கிறாய். என் பிள்ளையே, நீ கலங்காதே. உனக்கு காரியம் முடிவதால் இங்கு எரரோ என்னென்னமோ சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதை நினைத்து நினைத்து உன் மனதும் வலித்து கொண்டு இருக்கின்றது. அவர்களை பார்க்க பார்க்க நீயும் ஆத்திரமடைந்து கொண்டிருக்கின்றாய். விதியோடு வரும் வினைகளால் போராடி போராடி வாடி வதங்கி நொந்து விட்டாய். இனி என்ன இருக்கிறது என்றெல்லாம் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, எந்த கவலையை நினைத்தும் உன் மனதை நீ உறுத்தி கொள்ளாதே. எல்லாவற்றையும் தாண்டி எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்கின்ற அதிசயம் நடக்கத்தான் போகிறது. அதற்கு நான் முழு பொறுப்பேற்று கொள்ளும் பொழுது உன் மனதில் எதை நினைத்தும் கலங்காதே. இதுவரை உன் வாழ்வில் முட்டுக்கட்டையாக இருந்த காரியங்கள் அனைத்தும் இப்பொழுது தவிடு பொடியாக்கி மாற்றிவிட்டு நீ முன்னேறுவதற்கான வழியை நானே காண்பிக்க வந்திருக்கும் பொழுது நீ தேடியவர்களை நினைத்து அழ வேண்டாம். அவர்களே உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை அங்கு வளமாக்கத்தான் போகிறார்கள். நீ நம்பிக்கையோடு உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. வெற்றி உனக்காக காத்திருக்கும் பொழுது நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எண்ணிக்கொள். நிச்சயமாக உனக்கானது உன்னை வந்து சேரும் தருணத்தையும் இந்த சாய்தேவன் உனக்கு குறித்து விட்டேன். என் பிள்ளையே, உயரம் இல்லையோ என்று எண்ணாதே. நீ எண்ணிய எண்ணத்திற்கு நான் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் உனக்கு களங்கம் விளைவிக்காமல் உனக்கான விஷயத்தை உன்னிடத்தில் சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். வெற்றி உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு என் தங்க பிள்ளையே. நல்லதுதான் உனக்கு நடக்கப் போகிறது. நான் உன்னோடு பயணிக்கும் போது உனக்கு கவலை எதற்கு, பதற்றம் எதற்கு? நீ மனதில் என்ன நினைத்தாயோ அதையே தான் நான் தரப்போகிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.